இப்போ இவங்களை கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஹஸ்பண்டும் இவங்களும் இருக்காங்க, ஒரு இடத்துக்கு வெளியில போறாங்க. போகும்போது இவங்க ஒரு பொருளை ஆசைப்படுறாங்க, அதை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதை அவர் வந்து இல்லை வேண்டாம், இப்போதைக்கு நம்ம கிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லைன்னு ஸ்கிப் பண்றாரு. அந்த இடத்துல எங்க அம்மாவா இருந்தா பண்ணியிருப்பாங்க, எங்க அப்பா வந்து இருந்தா பண்ணியிருப்பாங்க சொல்றோம்ல சார். அதே மாதிரி இவங்க வந்து எங்கன்னா வெளியில போகும்போதோ எதனா பண்ணும்போதோ அவங்களுக்கு இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த டாமினேஷனே வராது சார். இது நான் பண்ணியிருக்கேன், இப்போ நான் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிருக்கேன், இது காரணம் மூலதனம் போட்டது எங்க அண்ணன் எங்க அண்ணி. இந்த வார்த்தை வரும்போது அவங்க ஏன் சார் அதை இன்டிமேட் பண்ண போறாங்க?
இல்ல எதனால அதை சொல்லி காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
எங்கள் மச்சண்டார் இருக்கார் இல்லைங்களா, அவங்க வந்து மேரேஜ் பண்ணது வந்து அவங்க சொந்தத்திலேயே அவங்க கேஸ்ட்லேயே வந்து பண்ணிக்கிட்டாங்க சார். நான் வந்து லவ் மேரேஜ், நான் வந்து வேறு கேஸ்ட்லேருந்து அதர் கேஸ்ட்லேருந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு கீழே இருந்த பொண்ணை எப்படி வந்து நம்ம அந்தஸ்துக்கு வைக்க முடியும்னு ஒரு ரீசன் வந்து வேணான்ட்டாங்க சார். என் வீட்டுக்கார் பத்து மாதம் டைம் கொடுத்து பத்தாவது மாதம் நான் கல்யாணம் பண்ணிட்டு யார்கிட்ட சொல்ல, நடு ரோட்டில் நின்று தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அதனால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு தாட் வந்துச்சு, ஒரு பேஜ் வந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இவளை பிடிக்கல, ஏன்னா அவள் வந்து வேறு கேஸ்ட்லேருந்து வந்திருக்கா, அவளுக்கு வறுமை கம்மியாக, என் வீடு ஓட்டு வீடு தான், சும்மா மண் வீடு ஓட்டு வீடு தான், இவங்க அரண்மனை மாதிரி வீடு வச்சுருக்கவங்க, நல்ல வசதி இருக்கவங்க. அந்த இடத்துல ஒரு பேச்சு என்ன தெரியுமா சார் வந்துச்சு, இவ எப்படி இங்கே பொழைச்சிருவா,